ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் இருக்கிற இந்த செம்பருத்தி செடியில் வண்டுக பாருங்கள் எப்படி பூவை சாப்பிடுதுன்னு. இது வந்து என்ன வண்டுன்னு எனக்கு தெரியல. இந்த வண்டை எப்படி விரட்டுறதுன்னு தெரியல. ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக பூ ஃபுல்லாக சாப்பிட்ருதுங்க. பூ காலையில் நிறைய விரியுது. ஒரு எட்டு ஒம்பது மணிலேயே செடி வந்து எம்டி பண்ணி விட்டுருது. இந்த பூச்சி இலையெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க, பூவை மட்டும்தான் சாப்பிடுது. பாருங்கள் அந்த பெட்டல்ஸை வந்து அது எப்படி சாப்பிடுதுன்னு. ஒவ்வொரு பூலையும் ஒரு வண்டு இருக்குதுங்க. இது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் செடியில் ஒரு பூ கூட இருக்கிறது இல்லை. பாருங்க, இப்போவே இந்த பூவெல்லாம் சாப்பிட்டாச்சு. ரெண்டு பூ தான் இப்போவே பெண்டிங் இருக்குது, அதையும் சாப்பிட்ருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சாப்பிட்ருதுங்க அந்த பூவை, கொஞ்சம் கூட விடலை. ஸ்டெம் மட்டும்தான் இருக்கும் லாஸ்ட்டாக பார்த்தா. இதை எப்படி விரட்டுறதுன்னு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள். இது என்ன பூச்சின்னு தெரியல, இதை எப்படி விரட்டுறதுன்னு தெரியல. ஆனால் செம்பருத்தி செடியில் இந்த பூச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்கள், இந்த பூவை ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.